Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. ஆயுர்வேத மெடிசன் பற்றி எல்லாருக்கும் ஒரு நாலேஜ் இருந்தாலும் பட் டீட்டெயிலாக அதில் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி மெடிசன்ஸ் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ ப்ரீஃபாக ஒரு நோட் பார்ப்போம். ஆயுர்வேதம் அப்படின்றது ரெண்டு சான்ஸ்கிரிட் வரி வரியில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதாவது ஸ்வஸ்தஸ்ய சுவாஸ்த ரக்ஷணம், ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற பர்சனோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதும், ஆத்தூரஸ்ய விகார பிரசமனம், அதாவது ஒரு நோயாளியை நோயிலிருந்து விடுவிக்கிறது தான் வந்து ஆயுர்வேதத்தோட பேசிக் பிரின்சிபல். ஸோ ஹெல்த்தியாக இருக்கிற பர்சனோட எப்படி ஹெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப அழகாக தினச்சரியா அப்படின்ற ஒரு கான்செப்டில் கிளியராக சொல்லியிருப்பாங்க. அதாவது நான் என்ன டைமுக்கு எந்திரிக்கணும், எப்போ ப்ரஷ் பண்ணணும், எப்போ குளிக்கணும், எப்போ சாப்பிடணும், என்ன மாதிரி சாப்பிடணும், எந்த நேரத்தில் தூங்கணுன்ற வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம அப்படி ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம வாழும்போது கண்டிப்பாக நம்ம ஹெல்த் வந்து அப்படியே சஸ்டைன் ஆகிடும். ஆதுரச விகார பிரசமனம் நான் சொன்னது இந்த நோயாளியை நோயிலிருந்து விடுவிக்கிறது எப்படி, ஒரு மனுஷனுக்கு நோய் எப்படி வருது, வாத பித்த கஃபம் இது மூணுமே நம்ம உடம்புல இருக்கிறது. இது மூணும் சமநிலையில இருக்கும்போது அவங்க அவங்க வேலையை கரெக்டாக பார்ப்பாங்க. இதில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் சமநிலை தவறும் போது தான் ஒரு மனுஷனுக்கு நோய் வருது. இப்போ வாதம் சம்மந்தப்பட்ட நோய்கள், அதாவது வாதம் கூடுனாலோ குறைஞ்சாலோ அது சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். பித்தமுமே பித்தம் கூடும்போதோ குறையும் போதோ அது சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். கஃபமுமே அப்படிதான். இப்போ வாதம் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வாத நோய் அஃபெக்ட் ஆகுறது நமக்கு பார்க்க முடியுது. அதில் நிறைய வெரைட்டிஸுமே இருக்குது. பித்தமும் கஃபமும் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ் வந்து நமக்கு பார்க்கலாம். ஸோ இது இதை எப்படி சமநிலைக்கு கொண்டு வரது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சகர்மா அப்படின்ற ஒரு கருவூலத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் யார் எப்படி பிரச்சனை வந்திருக்கு, இப்போ வாதத்தினாலேயா பித்தத்தினாலேயா கஃபத்தினாலேயான்னு பார்த்து அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு நம்மளோட அந்த வாத பித்த கஃபத்தை சமநிலைக்கும் கொண்டு வர முடியும், நம்மளும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ இதுதான் ஆயுர்வேதத்தோட பேசிக் கான்செப்ட். இப்படி தான் நமக்கு ட்ரீட்மெண்ட்ஸுமே நம்ம டிசைட் பண்ணுறோம். ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ்லாம் நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதுலேயுமே நிறைய ஹெல்த் அப்டேட்ஸ்லாம் இருக்கும். முடிஞ்சால் செக் பண்ணுங்கள். Thank you.